செஃப், என்ன ரெசிபி?
எஸ், செய்ய பார்த்து ஒரு ரெசிபியை சொல்லணும்.
ஓகே.
ஓகேவா? அப்போ தான் அந்த ரெசிபிக்கான அழகு.
சரி.
ஓகே, கட்டிங் போட கொடுங்க.
ஓகே. இந்தாங்க செஃப்.
என்ன மீன் தெரியுமா?
கடல் மீன்.
நான் மீனோட பேரை கேட்டேன், பேரை சொல்லுங்க.
ம். வாழை மீன்.
வாழ் இருக்கிறது எல்லாமே வாழை மீனா?
இல்ல, வாழ்ந்துட்டு செத்துச்சுல்ல.
அப்போ அது பேர் வாழ்ந்த மீன் தானே வைக்கணும்.
ஆ, வாழ்ந்த மீன். What ever.
What ever, பேர் தெரியாது அப்படி தானே?
தெரியாது.
தெரியாது.
செஃப் தெரியாதுங்க செஃப்.
முதல்ல நாளையிலேருந்து காசிமேட்டுக்கு போகிறேன்.
சரி.
ஓகேவா? மீன் மார்க்கெட்டில் எல்லா மீனோட பேரையிட்டு வந்து எனக்கு சொல்லணும், புரியுதா?
சரி செஃப்.
ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிஷ் டிஷ் செய்கிறோம். ஸோ அந்த ஃபிஷ் நார்மலாக நம்ம பண்ண பார்த்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு குழம்பு, அது கூட ரைஸ், இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு யூரோப்புக்கெலாம் போகிறீங்கன்னா ஒரு கிரில் ஃபிஷ், அது கூட வந்து ஒரு like vegetables or creamy spinach, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டு தருவாங்க. ஸோ ப்ரிசைஸாக ஒரு மீன் சாப்பிடுவாங்க, அது கூட கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம ஊர் டிஷ்ஷை அந்த ஒரு கான்செப்டில் ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். சரி, ஒரு 10 வெரைட்டி மீன் சொல்லி, உனக்கு தெரிஞ்சுக்குதா தெரியலையான்னு பார்ப்போம்.
Fish. Gold fish, star fish.
ஏய், கோல்டு ஃபிஷ்ஷா?
ம்.
ஆ, சமைக்கிற மீனை பற்றி கேட்டுருக்கேன்.
சரி, வஞ்சரம் ஃபிஷ்.
ம்,
ஹாஃப் வஞ்சரம். ஃபுல் வஞ்சரம்.
ஆஃப் வஞ்சிரம், ஃபுல் வஞ்சிரம்.
செஃப், மெனுல அப்படிதானே இருக்கும்.
மெனு இல்லையா? நான் ஆஃப் வஞ்சிரம். எந்த மெனுவில் ஆஃப் வஞ்சிரம் இருந்ததை நீ பார்த்த? இல்லை சொல்ல.
Fish finger.
Fish finger வந்து ஃபிஷ். நான் டிஷ்ஷை கேட்கல, நான் டிஷ்ஷை கேட்கல.
சமைக்கிற ஃபிஷ் தானே கேட்டேன்.
நான்
ஓகே.
10 வெரைட்டி மீனை சொல்ல சொன்னேன், புரியுதா?
ம்.
மீனோட டிஷ்ஷை செய்ய சொல்ல.
சொரா. சண்டக்கா. சங்கரா.
சண்டைக்காவா?
சங்கரா. கவலை.
எனக்கு தான்மா கவலை, உனக்கு இல்லை கவலை, எனக்கு தான் கவலை. யாரோ ப்ராம்ப்ட் சொல்றாங்கன்னு கேட்டு வாங்க சொல்லுங்கிற.
ஆ, அப்புறம் குட்டி குட்டியா வெங்காய சிப்ஸ் மாரி ஒண்ணு வருமே, அது பேர் என்ன? ரவுண்ட் ரவுண்டா.
அது ஸ்குவிட்டு.
ஸ்குவிட்டு. ஆ.
ஐயோ எம்மா, வெங்காய சிப்ஸா?
ஏன் அது மீன் இல்லையா?
வெங்காய சிப்ஸ் அப்படிதான் இருக்குமா?
மீன் தானே அது?
உன்னை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதும்மா.
செஃப், மீன் குழம்புன்னு கத்திரிக்காய்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க.
மீன் குழம்பு நான் உன்கிட்ட சொன்னேன் ஃபர்ஸ்ட்டு.
ம்.
ஆளை பாரு நல்லா.
டிஷ் பேர் என்ன சொல்லுங்க? மாட்டுனீங்களா?
இதெல்லாம் கட் பண்ணி வையின்னு சொன்ன உன்கிட்ட, இதை கட் பண்ணாம வச்சிருக்கிற. உன்னை நம்பி நான் வந்தேன் பாரு.
செஃப் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க.
நான்
நீங்களே கட் பண்ணி சமைச்சாதான் கைமணம். அதுக்கு வந்து கரெக்ட்டா இருக்குமா டைட்டிலுக்கு ஏத்த மாரி.
ம், அதனால நீ கட் பண்ணல.
எஸ்.
இப்போ நம்ம பிரிஞ்சால சின்ன சின்ன டைசஸாக கட் பண்ணிக்கிறோம்.
நீங்கள் இத்தாலிக்கெலாம் போனீங்கன்னா there is a dish called கெப்பனோட்டான்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய பிரிஞ்சால் எடுத்து அதை நல்லா ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து ஒரு வைன் வினிகர் அண்ட் ஷாலட்ஸ், கேப்பர்ஸ்னு இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை போட்டு பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃபிஷ்ஷோட சாப்பிட பார்த்து ஃபிஷ்ஷுனால அந்த கத்திரிக்காய் நல்லா இருக்கா இல்லை கத்திரிக்காய்னால ஃபிஷ் நல்லா இருக்கான்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ காம்ப்ளிமெண்ட் பண்ணும். அதை இன்ஸ்பயர் பண்ணி பண்ணுற டிஷ் தான் இது.
செஃப் எப்படி செஃப் எல்லாம் ஒரே சைஸ்ல கட் பண்றீங்க?
சொல்ல முடியாது. கட் பண்ணுறதை பார்த்துட்டு தானே இருக்காங்க க்ளோஸில், அவங்களுக்கு தெரியும்.
எஸ்.
பார்க்காம இருக்கிற உன்ன மாதிரி மக்கு ஸ்டூடெண்ட்டு தான் இந்த கேள்வி வரும்.
நான் தான் பார்த்துட்டு இருக்கேனே, அதனால தான் கேட்குறேன்.
அப்புறம் ஏன் கேள்வி கேட்டேன்? அப்போ மக்கு தானே அர்த்தம்.
சரி விடுங்க. இன்னைக்கு செய்யறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
என்ன பண்ண, இந்த பிரிஞ்சால் எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பவுல் எடுத்துனோம் போ, சீக்கிரமா போ.
குடுங்க. ம். சரி போயிட்டேன்.
ஸோ இப்போ இதுக்கு தேவையான சில்லியை கட் பண்ணிக்கலாம்.
கேப் கிடைச்சா போதுமே. ஷோ விட்டு துரத்துலதே இருப்பார் இவரு.
நல்ல ஐடியா.
ஸோ நல்லா போகிறதுக்கான ஒரு வழி அதுன்றது எனக்கு தெரியும். என்னைக்கு உங்களுக்கு தெரியும்ன்றது எனக்கு தெரியல. தெரியுற அன்னைக்கு இது நடக்கும்னு நினைக்கிறேன்.
நடக்காது.
என்னைக்கும் உனக்கு கல்யாணம் ஆகி நீ கிளம்ப போற?
இந்த உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் கைமணத்துக்காக மட்டுமே வாழுவேன்.
என்ன கல்யாணம் நடக்காதா? பொய். இவ்வளோ நாள் எங்க இருந்த நீ?
கல்யாணத்திலேயே இருக்காரு இந்த மனுஷன். ச்சே.
துரத்தி விடலான்னு தான் பாக்குறேன்.
இத பார்த்து செஃப் கையில போட்டுக்க போறீங்க.
கையில போட்டுக்கு போறேன்.
கத்திய. கீரல்.
சரி, உனக்கு அடுத்து இதுதான்.
ஓகே.
இந்த மாதிரி லெமனை நான் கட் பண்ணி வைக்க போறேன்.
ஓகே.
அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய லெமனை நீ கட் பண்ற. இதே தின்னு இதே சைஸுக்கு, புரியுதா?
ஒரு லெமன் பத்தாதா டிஷ்ஷுக்கு?
எனக்கு எத்தனை லெமன் வேணும்னு எனக்கு தான் தெரியும்.
சரி. கரெக்ட்.
நீ எத்தனை லெமன் கட் பண்ணணும்னு நான் தான் சொல்லணும், புரியுதா?
ஓகே.
ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சால ஒரு ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நிறைய ஆயில் ஊற்றிட்டு அதை நம்ம குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்ன செய்யறதுன்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு ஃபிஷ் செய்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு போகிற ஒரு சைட் காம்ப்ளிமெண்ட் சொல்லலாம். இப்போ நார்மலாக வந்து நாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவோம், அது கூட வந்து ஒரு மீன் குழம்பு ரெடி பண்ணுவோம், சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம். அப்படி இல்லாமல் நிறைய பேர் இப்போ அட்வான்ஸ்டாக வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க, வெஜிடபிளாக எடுத்துகிட்டு வராங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கலாம். அதே மாதிரி இது ஒரு நல்ல option. I'll show you how to do it. இப்போ சொல்லு,
தேவையான அளவு எண்ணெய்.
அமைதியாக சொல்லணும்,
ஓ. தேவையான அளவு எண்ணெய்.
எனக்கே கேட்கக்கூடாது, புரியுதா?
ஓகே.
ஸோ இது வந்து நம்ம ஒரு ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸை நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் சில்லி பவுடர், கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு சால்ட் அண்ட் பெப்பர். நம்ம லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான். ஜஸ்ட் அந்த ஸ்பைஸ் போகிறதுக்காக நம்ம ஃபைனல் குக்கிங்கில் மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேன் ஹீட் ஆகிடுச்சு. இதில் இந்த கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஷாலோ ஃப்ரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இதை ஜெல்லி கரண்டி தெரியுமா?
ஜெல்லில கரண்டியா?
நல்லா இருக்கே.
எண்ணெயிலேருந்து இப்படி எடுப்பாங்களே, அது பேர் என்ன?
ஓட்டக்கரண்டி.
ஓட்டை கரண்டி. ஐயோ போ, ஓட்டை கரண்டி எடுத்துணும் போ.
சரி.
ஸோ இது நல்லா சாஃப்டாக அளவு நம்ம குக் பண்ணிக்கணும். குக் பண்ணிவிட்டு இது ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
செஃப் வந்துட்டேன்.
ஸோ ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை ஆன உடனே இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
பவுலுக்கு தான் மாத்தணுமா?
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
அதே மாதிரி குக்கிங்கில் தேவையில்லாத விஷயத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம ரெடி பண்ண பிரிஞ்சாலுக்கு மசாலாஸ்லாம் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சமாக பச்சை மிளகா, நிறைய நிறைய சின்ன வெங்காயம், கர்லீஃப் எடுங்க டக்குன்னு.
எவ்வளோ செஃப்?
ஒரு ஸ்ப்ரிக்.
மலைச்சாரல். கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா அடுத்து?
இல்லை, உன்னை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்கிறேன்.
கேட்டுக்க.
ஸோ இப்போ இதுக்கு தேவையான டொமேட்டோவை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய சின்ன வெங்காயம் நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கிறோம்.
விழுந்துருச்சு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இப்போ இதுக்கு தேவையான டொமேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
தேவையான சால்ட்.
இப்போ இதோடைய ஃப்ளேவர்ஸ் வந்து உங்களுக்கு ரா ஃப்ளேவர்ஸ் எதுவுமே இல்லாமல் ஆல்மோஸ்ட் குக் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது.
எஸ்.
டொமேட்டோ மட்டும் தான் குக் ஆகணும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான ஸ்பைசஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சமாக
பவுடர்.
கரம் மசாலா, அண்ட் இது வந்து சோம்புத்தூள். Last but not the least கொஞ்சம் பெப்பர் பவுடர்.
செஃப், நீங்க ஏன் எல்லாத்துலயும் பெப்பர் சேர்க்குறீங்க?
எல்லாத்துலேயும் நான் பெப்பர் சேர்க்கலையே,
நான் பார்த்த வரைக்கும்.
நீங்கள் ஒழுங்காக பார்க்கல அப்போனா.
சரி.
இப்போ நம்மளுடைய ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பிரிஞ்சால் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி லெமன் போட்டால் போதும். லெமன் போட்டு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெட்டர் டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நீங்கள் எப்போ நீங்கள் அதை வந்து பிளேட் பண்ண போகிறீங்களோ அந்த டைமிங்கில் வச்சுக்கிட்டா போதும். ஸோ இப்போ வந்து நம்ம பாம்ஃப்ரெட்டை மேரினேட் பண்ண போகிறோம். ஓகேவா?
ஓகே.
இப்போ அதுக்கு நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்திருக்கோம். அண்ட் தயிர், முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாமல் திக்காக இருக்க தயிரை மட்டும் எடுத்துக்கோங்க. சாப் பண்ண க்ரீன் சில்லி கொஞ்சம், லெமன் ஜூஸ்
Chilli powder.
And கொஞ்சமாக குழம்புத்தூள் அண்ட் மஞ்சத்தூள். ஸோ இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட். ஸோ இப்போ நம்ம பாம்ஃப்ரெட்டை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி மார்க் போட்டு வச்சுருக்கோம். ஸோ இந்த பாம்ஃப்ரெட்டை தண்ணி இல்லாமல் நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மேரினேஷனில் போட்டு நல்லா மேரினேட் பண்ணிக்க போகிறோம்.
செஃப், மீனோட வாயை காணோம். யாரோ வெட்டி எடுத்துட்டு இருக்காங்க தனியா.
எனக்கு கூட தான் ஆசை, அதிகமாக பேசுகிறவங்க வாய் இந்த மாதிரி தான் பண்ணணுன்ட்டு. என்ன பண்ணுறது? ஸோ இந்த மேரினேஷன் வந்து உள்ளே போகணும். அதனால் அந்த மார்க் போட்டிருக்க இடத்துலலாம் இந்த மாதிரி நீங்கள் கையிலையோ இல்லை மாதிரி ஸ்பூனில் வச்சுருந்தீங்கன்னா இந்த மேரினேஷன் உள்ளே போகிறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மீனோட அந்த முள் பகுதி வரைக்கும் அந்த மசாலா சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை ஒரு 30 மினிட்ஸ் அலோவ் பண்ண போகிறோம். அது நல்லா மேரினேட் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் அதை ஒரு பேனில் போட்டு கிரில் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு கிரில் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு சின்ன ட்வீக்கிங் இருக்குது, அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய பாம்ஃப்ரெட் 30 மினிட்ஸ் சூப்பராக நம்ம அதை மேரினேட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ it's time to grill. ஓகேங்களா? ஸோ இப்போ இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தீங்களே, ரெசிபியோட பேர் சொல்லுங்கள்.
வவ்வால் எக் பிளான்ட் ட்விஸ்ட்.
சத்திய சோதனை.
எனக்கு தான் ட்விஸ்ட்டு, எனக்கு தான் ட்விஸ்ட்டு, உனக்கு இல்லை ட்விஸ்ட்டு. ஒன்றை வச்சுக்கிட்டு எனக்கு தான் ட்விஸ்ட்டு. Kathirikkai masala,
Kathirikkai masala, pomfret lemon roast.
pomfret lemon roast. Done.
Wow!
தெரியுமா தெரியாதா?
போட்டுருவாரு. என்ன அசிங்கப்படுத்தனே போடுவாரு.
இந்த ஆயிலில் கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு அந்த சில்லி நம்ம இதை கொஞ்சம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதனுடைய கலரும் அதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
Wow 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 wow!
ஏன் சில்லி பவுடர் போடுறோன்னா, அது சில்லி ஆயிலாக மாற பார்த்து இந்த மாதிரி நீ போட பார்த்து என்ன ஆகும்னா, நல்ல அந்த ஸ்பைசினஸ் உள்ள வரைக்கும் இறங்கும். அதே மாதிரி உனக்கு இந்த ஹாட் டு ஹாட் ஆயில் மேலே போட பார்த்து இன்னும் ரோஸ்டிங் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது நீங்கள் ஸ்லோவாக தான் ரோஸ்ட் பண்ணணும். முழு மீன் உங்களுக்கு குக் ஆகணும்னா மாடரேட் ஹீட்டில் இந்த மாதிரி 2 வாட்டி நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம இன்னொரு ப்ராசஸ் இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஸ்லோவாக தான் நீங்கள் குக் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா கலர் ஆகிடும், ஆனால் ஃபிஷ் உள்ள குக் ஆகாது. ஸோ நம்ம இப்போ 3 சைடு குக் பண்ணியாச்சு, லாஸ்ட் சைடு ஃப்ளிப் பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த ஸ்லைஸ் பண்ண லெமன் இருக்கான் இல்லையா, அவனை அழகாக வச்சு அரேஞ்ச் பண்ணணும்.
லெமனுக்கான நேரம். Wow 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 wow!
நானும் ஒன்று இந்த கிளாஸ்லேருந்து அவாய்ட் பண்ணிட்டு எப்படியாவது ஒரு எபிசோடாவது பண்ணலாம்னு நினைக்கிறேன். எப்படி நீ டைமுக்கு வந்துடுற? கவர் பண்ணுறதுக்கு முன்னாடி எகெயின் இந்த ஆயிலை இந்த லெமனுக்கு மேலே போர் பண்ணிக்கலாம்.
சரி. Wow wow wow!
ஃபுல்லாக ஸ்டீம் ஆகி ஃபைனலாக அந்த லெமன் நல்லா இறங்கிடும். அப்படியே போட்டு இவனை இன்னொரு 2 மினிட்ஸ் குக் பண்ணோன்னா நம்மளுடைய அட்டகாசமான டிஷ் பேர் என்ன?
Pomfret.
பாம்பிரேடா? Pomfret lemon roast.
Pomfret lemon roast.
Pomfret.
Pomfret.
இப்போ நம்ம 2 மினிட்ஸ் பாம்ஃப்ரெட் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வாவ், ஸ்டீமில் ஃபிஷ்ஷை குக் பண்ணுற ஸ்டேஜே சூப்பராக தான் இருக்கும்.
வாவ்!
ஃபைனல் நம்ம இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மேலே அப்படியே திருப்பி இன்னொரு வாட்டி இந்த மசாலாலாம் இறங்குற மாதிரி இன்னொரு கோட்டிங் அப்படி ஏற்றி விட்டோன்னா எவ்வளோ ஃபிஷ் அப்சர்வ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அப்சர்வ் பண்ணுச்சுன்னா டேஸ்ட் அப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம நார்மலாக இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இங்கே லெமன் இருக்குது, இதில் டேங்கினஸ் அதிகமாக இருக்கணும். அது கிடையாது. லெமன் இப்போ ரோஸ்ட் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் லெமனோட வச்சு அந்த ஃபிஷ்ஷை சாப்பிட்றதா சாப்பிடலாம், எந்த பார்ட்டாக இருந்தாலும். So it's just not only garnish, இந்த லெமனோட சேர்த்து அந்த ஃபிஷ்ஷை சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிட பார்த்தா நல்லாயிருக்கும். சில பேர் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் கொஞ்சம் வந்து இப்போ டவுன் பார்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டேங்கினஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஆனால் மேலே இருக்கிறது வந்து உங்களுக்கு டேங்கி கொஞ்சம் அதிகமாக இருக்குமே தவிர ரொம்பலாம் புளிக்காது. கொஞ்சம் லெமன், கொஞ்சம் மீன், அது கூட கொஞ்சமாக இந்த kathirikkai masala, இதை வச்சு சாப்பிட பார்த்து ஒரு நல்ல காம்பினேஷனாகவே இருக்கும். நம்ம இதை பிளேட் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக இவனுக்கு அந்த எக் பிளான்ட்லேயும் அந்த ஃப்ளேவரை இறக்குறோம்.
காட்! நான்வெஜ் ஆக்கிட்டீங்க.
என்ன வெஜிடேரியன் மாதிரி நான்வெஜ் ஆகிட்டீங்கன்ற, உங்களுக்கு தான் அவ்வளோ பிடிக்கும்ல.
செஃப்.
இந்த லெமனை ஸ்குவீஸ் பண்ணுங்க இதில். ஸோ எத்தனை நாள் தான் நம்ம ஒரு சாதம், குழம்பு, அதுக்கப்புறம் ஒரு வறுத்து மீன் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷஸை செஞ்சு கொடுத்தா டிஷ் பை it செல்ஃப்னே சொல்லுவாங்க, இன்னும் நல்லாயிருக்கும்.
ஒரு சூப்பர் காம்போ செஃப் ரெண்டும்.
ஸோ நம்மளுடைய சூப்பரான டிஷ்ஷஸ்.